மனதின் குழியில் துளிகள் பறித்து உனது இசையில் பாடினேன். கனவை கலைக்க துளிகள் தெளிக்க முகில்கள் தேடி ஓடினேன். இசை வீசி நீ தேட திசை மாறி நான் ஓட அசையாமல் உலகம் பார்க்கும். நாணமென்ற தோலை நீ உரித்த வேளை மனதின் துகிலை களைந்தாயே. ஆடையற்ற என் நெஞ்சை பார்வை கொண்டு போர்த்தி நெருப்பை அணைத்து பிணைத்து உள்ளம் தன்னை கொள்ளை கொள்ள. இசை வீசி நீ தேட திசை மாறி நான் ஓட அசையாமல் உலகம் பார்க்கும். இலை ஒன்றை நீ நீக்க இமைக்காமல் நான் பார்க்க இழுத்தாயே உயிரை கொஞ்சம். மலர்கள் திறக்கும் ஒலிகள் பிடித்தாய், இவளின் துடிப்பும் பிடித்தாயடா. சிறகின் பிரிப்பில் இசைகள் பறித்தாய், இவளின் சிரிப்பும் பறித்தாயடா.
அழகான பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு இணைந்திருக்கின்றோம். இது உங்கள் தாமரையின் வணக்கம் தாமரையுடன் இணைந்திருக்கின்றீர்கள். தொடர்ந்து ராசி பலனை பார்ப்பது.
நாங்கள் நஜ்முத்தோவில் நாங்கள் அப்படியே ராசி பலன் பார்க்கறது முதல் எம்மோட கலையகத்தில் ஒரு நேர் வந்து ஃபேஸ்புக் முகவரியினூடாக இணைந்திருக்காரு. அவரை பதிவையும் வந்து இட்டிருக்காரு. அவர் வந்து வானொலி ரசிகன் கிருபா அப்படின்னு சொல்கிற அவர் தான் வந்து நம்முடைய நிகழ்ச்சியினூடாக வணக்கம் தாமரை நிகழ்ச்சியினூடாக ஒரு பதிவேற்றிருக்காரு. அவரையும் நம்ம நிகழ்ச்சியினூடாக இணைத்துக் கொள்வோம். அதே போன்று முகமது அஸ்கி அவரும் வந்து நம்மோடு இணைந்து கலையகத்தில் இந்த வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியை வந்து அவரும் கேட்டுக்கொண்டிருப்பதாக அப்படியே அவர் வந்து நம்முடைய ஃபேஸ்புக் முகவரியினூடாக இணைந்திருக்காரு. இவருக்கு நாங்கள் அப்படியே அருமையான பாடல்களை அப்படியே வழங்க அள்ளி வழங்க காத்து கொண்டிருக்கோம். கிருபா மற்றும் அஸ்கி அவர்களுக்கு எமது நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். தொடர்ந்தும் ராசி பலன்களை பார்ப்போம்.
ஆமாம், எங்களோட தொடர்ந்து இணைந்து கொண்டிருங்கள். உங்களுக்கான பலன்களை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடுத்தது சிம்மராசி நேருக்கான பலன்களை பார்ப்போம்னா, சிம்மராசி நேரிலே உங்களுக்கான பலன்கள்: நட்பு வட்டம் விரியும், அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள் அப்படின்னு, தாயாருக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகும், புது வேலை கிடைக்கும், வியாபாரத்தில் அதிரடி சலுகைகள் மூலம் லாபம் அடைவீர்கள், உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சிம்மராசி நேருக்கான போட்டிருக்கு.
அதாவது சிம்மராசி நேர்களே, இன்றைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அப்படியே நீங்கள் பூர்த்தியாகி கொள்ளக்கூடிய ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் வந்து காணப்படுகின்றது. இன்றைக்கி சிம்மராசி என்று சொன்னோன்னே ஒரு விடயம் ஞாபகம் வருது நஜிமு.
ஆமாம் ஆமாம் சார்.
யாருன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிங்க? என்னுடைய தொழில்நுட்ப உதவியாளர் ராஜா அவரை தான் எனக்கு அடிக்கடி ஞாபகம் வர சிம்மராசின்னு சொல்லும்போது இன்றைக்கி அந்த சிம்மராசிக்கார நேர்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது எதிர்பார்ப்புகள் இன்றைக்கு பூர்த்தி ஆகக்கூடிய நாளாம் அப்படின்னு சொல்லி இன்றைய நாளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு.
ஆமாம் ஆம்
அதே போல்
தாயாரே கூட மருத்துவ செலவுகள் வந்து போகும் அப்படின்னு சொல்லியும்
சொல்லப்பட்டிருக்கிறேன்.
அவங்களோட வந்து பலன்கள் இன்றைக்கு அமைந்திருக்கில்லவா
ஒருவேளை இன்றைக்கு அவர் நம்மளோட ராஜா சார் வந்து ராஜா வந்து கல்யாணம் முடிச்சிட்டார் இல்லையா, மெரி பண்ணிட்டாரு. அவர் இன்றைக்கு தாயாரை போய் பார்ப்பாரா என்னன்னு தெரியல.
தெரியலையே.
எப்படி எது எப்படி இருந்தாலும் ராஜா அவங்களே உங்களை தாய் பண்ணி பார்த்துருங்க, மருத்துவ செலவு காத்து கொண்டு இருக்குது.
ஆம்
எதிர்பார்ப்புகள் போல பூர்த்தியாகும் நாள் அப்படின்னு சொல்லி போய் அவங்களுக்கு நல்ல பலன்கள் அமைய இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
ஆம். அவருக்கு கணக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கின்றது. அதாவது அவர் விளையாட்டுத்துறை சார்ந்த விடயங்களில் அவர் முன்னுரமாக இருக்கின்றார் ராஜா அவர்கள். அவர்களுக்கு வெற்றிகரம் இன்றைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்களோட ராசிக்குள் கன்னி ராசி ரொம்ப நல்ல ராசி உண்டு. அவங்களுக்கு இன்றைய பலன்கள் எப்படி அமைந்திருக்குன்னு பார்ப்போம்னா, திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனின் அதிக அக்கறை காட்டுவார்கள். அரசால் ஆதாயம் உண்டு, நாடி வந்தவர்களுக்கு உதவி செய்வீர்கள் அப்படின்னு சொல்லி வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும், உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் கோரிக்கையை ஏற்பார், வெற்றி பெறும் நாள் அப்படின்னு சொல்லி அவங்களோட பலன்கள் இன்றைக்கு அமைந்திருக்கு இல்லையா?
ஆமாம். அதாவது ஈஸ்வரி, நேற்றும் இதே மாதிரி தான் கன்னி ராசி நேயர்களுக்கு இருந்தது.
ஆமாம்
அதே மாதிரி தான் இன்றைக்கும் அவர்களுக்கு இருக்கின்றது. அவர்களுடைய நாட்களில் இன்றைக்கு தொழில் அலுவலகங்களில் கூட இனியதாக இருக்கின்றது தானே.
ஆமாம் நஜிமோ, நேற்றைய பலன்களை கூட இன்றைக்கு உங்களோட ஞாபகத்தில் வைக்கிற மாதிரியே எங்களுடைய தாமரை எப்பத்தையும் உங்களோட மனதில் வச்சுக்கொள்ளுங்க இல்லையா?
You are listening about Tamarai FM.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பஷாத்.
ஆம் பஷாத், அதை பற்றி நீங்கள்.
நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இன்றைய நாளில் சில முடிவுகளையும் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாளாகத்தான் இன்றைய நாள் வந்து கன்னிராசி நேயர்களுக்கு வந்து காணப்படுகின்றது. அதே போல் இன்றைக்கு பார்க்கணும்னு சொன்னால் உடன் பிறந்தவர்கள் உங்கள் நலனில் அதிக அக்கறை காட்டப் போகின்றார்கள். அதாவது நீங்கள் உங்களுடைய சகோதரங்கள், இன்றைக்கு உறவுகள், அதாவது உங்களுடைய இரத்த சொந்தங்கள்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து இன்றைக்கு உங்களுடைய நலம் சார்ந்த விடயங்களில் இன்றைக்கு உங்களுக்கு வந்து அக்கறையோடு நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாகத்தான் காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்க போகணும்னு சொன்னால் இன்றைய கன்னிராசி நேயர்களே நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய நபர்களாக இருந்தால் உங்களுடைய இன்றைய பழைய பொருட்கள் எல்லாம் விற்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் சொல்லப்பட்டிருக்குது. எது எவ்வாறு இருந்தாலும் நீங்கள் அப்படியே அந்த எக்ஸ்பயர்டான பொருட்களை மட்டும் விற்றுறாதீங்க கன்னிராசி நேயர்களே. அவர் நீங்கள் விற்பீங்கன்னு சொன்னால் அது
ஆமாம்
ஆமாம்,
உங்களோட வியாபாரத்தை முற்று முழுதாக பாதிச்சு விடும்.
பாதிச்சு விடும் இல்லையா? ஆமாம், எங்களோட நேர்கள் காத்து கொண்டிருப்பாள், எங்கடா துலா ராசி வரலையே அப்படின்னு சொல்லி அவங்கள துலாம் ராசி நேர்களே உங்களுக்கான பலன்களை பார்ப்போம்னா, கடந்த 2 நாட்களாக இருந்த சலிப்பு, சோர்வு, கோபம் யாவும் நீங்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படின்னு சொல்லி மறுபட்ட அனுகூல முறையால் பழைய சிக்கல்களின் தீர்வு காண்பீர்கள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி கிட்டும். தொழில் உத்தியோகத்தை திருப்பி உண்டாம். திடீர் திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நல்லொரு இன்றைக்கு உங்களுக்கு பலன்கள் அமைந்திருக்கில்லவா?
ஆம், அதாவது திடீர் திருப்பம் ஏற்படும் என்று கூறியிருந்தீர்கள். அதாவது இன்றைய வாழ்க்கையில் அவர்களுடைய வாழ்க்கையில் திடீர் திருப்பங்கள் ஏற்படுது, கணக்கு மாற்றங்கள் ஏற்பட போகின்றது இன்றைக்கு.
முக்கியமா.
அது மட்டுமில்லை, அவர்களுடைய வேலை செய்யும் இடங்களிலும் கூட கணக்கு மாற்றங்கள் ஏற்பட போகின்றது.
ஆமாம் நஜ்மா.
அவர்கள் கடும் முக்கியத்துவமாக இருக்கின்றது இன்றைய நாள் அவர்களுக்கு.
ஆமாம் நஜ்மா.
அதாவது இன்றைய நாளை பார்க்க போனோம்னு சொன்னால் நிறைய விடங்களை திடீர் திடீர்னு திருப்பங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லப்படுறீங்களே நிஜமோ.
ஆமாம், ஆ பிரசாத்.
அதே போல் இன்றைக்கு நீங்கள் மாறுபட்ட விதத்தில், அதாவது உங்களோட குடும்பத்தில் ஒரு அமைதி நிலவிய ஒரு மாறுபட்ட அணுகுமுறையால் பழைய சிக்கல்களுக்கு தான் தீர்வு காண போகிறாங்களாம்.
ஆம்
அதாவது இந்த துலாம் ராசி நேயர்களே, நீங்கள் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஒரு புதிய ஒரு வழியை கையாண்டு இன்றைக்கு உங்களோட குடும்பத்தில் காணப்பட்ட அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து இன்றைக்கு சுமூகமாக ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லி துலாம் ராசி நேயர்களுக்கு சொல்லப்பட்டிருக்குது.
அது மட்டும் இல்லாமல் 2 நாட்களாக இருந்த சலிப்பு, சோர்வு, கோபம் யாவும் கூட நீங்கி அப்படின்னு சொல்லி உங்களோட இன்றைய பலன்கள் அமைந்திருக்கி. அதே போல நீங்களும் நன்றாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி
அதே போல் நாங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வணக்கம் தாமரை என்ற நிகழ்ச்சியினூடாக அவங்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து இன்றைய நாளில் உங்களுடைய வளமான நாளாகவும் சந்தோஷம் மிகுந்த வாழ்க்கையாகவும் வாழ எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை அப்படியே சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
அப்படியே பார்த்தோம்னா விருச்சிக ராசி நேயர்கள் பலன்கள் ஓடி வந்திருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கான பலன்கள் வந்து ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் அனாவசியமாக பேச்சை தவிப்பது நல்லது. சிலரிடம் உங்களின் மனக்குறைகளை சொல்லி ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்தில் ஈகோ அதிகரிக்கும். சிக்கனம் தேவைப்படும் நாள் அப்படின்னு சொல்லி விருச்சிக நேருக்கான பலன்கள் கொஞ்சம் கஷ்டம்தான்.
அடடா, இன்றைய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த சிக்கனத்தை பற்றி அப்படி சொல்லியிருக்கி. ஓ, அதாவது இன்றைய சிக்கனத்தை நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு நாளாகத்தான் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்குது.
ஆமாம்
ராசிக்குள்ளே சந்திரன் இருப்பதனால நீங்கள் அனாவசியமாக பேசுகிறது நிப்பாட்டு சொல்லியிருக்கீங்க நஜிமு.
ஆமாம் ஆமாம் பஷாத்.
ஓ, நீங்கள் இன்றைக்கு நீங்கள் அனாவசியமான பேச்சுக்கள் தேவையற்ற பேசுங்க.
உத்தியோகத்தில் ஈகே கூட வருமாம்.
பொறாமைத்தனங்கள் கூடுதலாக இருக்கின்றது தானே பஷாத், அதை பற்றி.
ஓ, அதாவது உத்தியோகத்தில் மேலதிகாரி அதில் கீழ்நிலை அதிகாரிகளுக்கு இடையில் ஈகோ இருக்குது. அந்த ஈகோ அதாவதுன்னு சொல்லுவோம் பொறுமை, பொறாமை என்ற ஒரு விடயம் காணப்படுகின்றது. யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் என்று சொல்லி விடயங்கள், இந்த விடயங்கள் எல்லாம் நீங்கி இன்றைக்கு உங்களுக்கு அந்த உங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் காணப்படுகின்றது விருச்சிக ராசி நேயர்களே. இன்றைக்கு ராசியில் வந்து உங்களுக்கு நிறைய விடயங்களில் ஒரு சர்ச்சை சந்திரன் நிலவுவதனால நீங்கள் இன்றைக்கு நிறைய விடயங்களை பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விருச்சிக ராசி நேயர்களுக்கு நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக அப்படியே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். அப்படியே நாங்கள் தொடர்ந்தும் நீங்கள் இணைந்திருங்கள். www.thamaraifm.com என்ற இணையத்தினுடைய நீங்கள் இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது எமது ஃபேஸ்புக் முகவரி Tamarai FM online radio என்ற ஃபேஸ்புக் முகவரியினூடாக நீங்கள் எம்மோடு தொடர்ந்தும் இணைந்திருக்கலாம். கலையத்தில் பல்வேறு சுவாரஸ்யமான விடயங்களை தொகுத்து வழங்குவதற்காக என்னோட கலையகத்தில் இணைந்து நஜிமு தௌலா மற்றும் ஈஸ்வரி அவங்க இணைந்திருக்காங்க. அப்படியே ஒரு பாடலை பார்த்து விட்டு நாங்கள் அப்படி நிகழ்ச்சியோட தொடர்ந்து இணைந்திருப்போம். You are listening about thamaraifm.com.
மறுவார்த்தை பேசாதே, மடி மீது நீ தூங்கிடு. இமை போல நான் காக்க கனவாய் நீ மாறிடு. மயில் தோகை போலே விரல் உன்னை வருடும். மனப்பாடமாய் உரையாடல் நிகழும். விழி நீரும் வீணாக இமை தாண்ட கூடாதென துளியாக நான் சேர்த்தேன். கடலாக கண்ணானது மறந்தாலும் நான் உன்னை நினைக்காத நாளில்லையே. பிரிந்தாலும் என் அன்பு ஒரு போதும் பொய்யில்லையே.
விடியாத காலைகள் முடியாத மாலைகளில் வடியாத வேர்வை துளிகள் பிரியாத போர்வை நொடிகள் மணி காட்டும் கடிகாரம் தரும் வாதை அறிந்தோம். உடை மாற்றும் இடைவேளை அதன் பின்பே உணர்ந்தோம். மறவாதே மனம் மடிந்தாலும் வரும் முதல் நீ முடிவும் நீ அலர்த்தி அகிலம் நீ. தொலை தூரம் சென்றாலும் தொடுவானம் என்றாலும் நீ விழியோரம் தானே மறைந்தாய். உயிரோடு முன்பே கலந்தாய். இதழென்னும் மலர் கொண்டு கடிதங்கள் வரைந்தாய். பதில் நானும் தரும் முன்பே கனவாகி கலைந்தாய். பிடிவாதம் பிடி சினம் தீரும் அடி இழந்தோம் எழுகோலம் இனிமேல் மழைக்காலம். மறுவார்த்தை பேசாதே மடி மீது நீ தூங்கிடு இமை போல நான் காக்க.